நன்றி. கடந்த இருபத்தி ரெண்டு நாள் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு இன்னைக்கு கடைசி நாள், இன்னைக்கு கடைசி நாள் பிரச்சாரம். கடைசியா கோயம்புத்தூருக்கு வந்திருக்கேன். ஏன்னா இங்கதான் நம்முடைய ஒன்றிய பாஜக பாசிச ஆட்சிக்கு ஒரு முடிவுரை எழுத போறோம், முடிவு கட்ட போறோம். அதனால கடைசி நாள் கோயம்புத்தூருக்கு வந்து உங்களை எல்லாம் சந்திச்சு நம்முடைய வெற்றி வேட்பாளர், கலைஞருடைய அன்பை பெற்ற வேட்பாளர், மைக் வேலை செய்தா கேக்குதாமா? ஆ, நம்முடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் கலைஞருடைய அன்பையும் ஆசையும் பெற்ற வெற்றி வேட்பாளர், கழக தலைவர் தமிழக முதலமைச்சருடைய அன்பை பெற்ற ஆதரவை பெற்ற வேட்பாளர் என்னுடைய அருமை அண்ணன் திரு கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்கின்ற இந்த பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள திருப்பூர் மாவட்ட அமைச்சர் அண்ணன் திரு மு பெ சாமிநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நம்முடைய பொறுப்பு அமைச்சர் அமைச்சர் சகோதரர் திரு டி ஆர் பி ராஜா அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்களே, இந்த சிறப்பான ஏற்பாடை செய்துள்ள திருப்பூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் திரு செல்வராஜ் அவர்களே, கழக அணிகளுடைய மாநில நிர்வாகிகள் பெத்தாம்பாளையம் ராஜசேகர், திரு சுப்பையன் அவர்களே, மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் கீர்த்தி சுப்பிரமணியன் அவர்களே, சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் டாக்டர் கோகுல் கிருபாசங்கர் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர்கள் திரு கிருஷ்ணமூர்த்தி, சோமசுந்தரம், பாலுச்சாமி பாலுச்சாமி அசோகன், விஸ்வலிங்கசாமி அவர்களே, நகர கழக செயலாளர் திரு ராஜேந்திரகுமார் அவர்களே, பகுதி கழக செயலாளர்கள் திரு குமார், கோவிந்தராஜ், முருகசாமி அவர்களே, இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர்களே ராஜசேகரன், சசிகுமார், முகமது ஜுனைத், பாலசுப்ரமணியம் உள்ளிட்ட இளைஞரணி, மாணவர் அணி, மகளிர் அணி, ஐடிவி உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, இங்கு பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கில் திரண்டிருக்கக்கூடிய தாய்மார்களே, அக்காக்களே, அம்மாக்களே, தங்கைகளே, பாட்டிகளே, சகோதரிகளே, பா பாட்டின்னு சொன்னா கோச்சிக்க மாட்டீங்கல்ல, உரிமையோட கூப்பிடுறேன். உங்க அத்தனை பேருக்கும் இவ்வளவு சிறப்பான வரவேற்பு அளித்து உங்க அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல அதே போல மூணு இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய திராவிடர் கழகம், காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, திராவிடர் தமிழர் கட்சி, புதிய திராவிடர் கழகம், மக்கள் நீதி மய்யம், ஆம் ஆத்மி, ஆதி தமிழர் கட்சி, தமிழ் புலிகள் கட்சி உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, கழக தொண்டர்களே, அதே போல முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு மிக மிக முக்கியமான நாள்ல உங்களை சந்திக்கிறேன். மறக்க முடியாத நாள். நம்முடைய விடுதலை போராட்ட வீரர் தீரன் சின்னமலையுடைய இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் இன்னைக்கு. ஆ- ஆதிக்கவாதிகளுடைய அடாவடி வரி வசூலுக்கு எதிராக போராடியவர் தான் இந்த தீரன் சின்ன- சின்னமலை அவர்கள். அவர் காட்டிய வழிகளில் பாசிஸ்டுகளிடமிருந்து நம்முடைய நாட்டையும் நாட்டு மக்களையும் மீட்க நமக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது. அதற்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தீ- தீரன் சின்னமலை புகழ் ஓங்கட்டும் என கூறிக்கொண்டு, இந்த அடுத்த இந்த விடுதலை போராட்டத்துல நம்ம தமிழ்நாட்டு மக்களை ஒன்றிய அரசு கிட்ட இருந்து காப்பாற்றணும்னா வர்ற பத்தொன்பதாம் தேதி, பத்தொன்பதுனா அடுத்த மாசம் நினைச்சுக்காதீங்கம்மா, நாளான்னைக்கு ஞாபகம் இருக்குல்ல, நாளான்னைக்கு காலையில வாக்குச்சாவடிக்கு போய் வாக்குப்பெட்டியில முதல் பெட்டியில எத்தனாவது இடம்? மூணாவது இடத்துல நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் கணபதி ராஜ்குமாரோட பேர் இருக்கும். அவருடைய பேருக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னம் இருக்கும். அந்த சின்னத்துக்கு பக்கத்துல ஒரு சின்ன பட்டன் இருக்குமா, அந்த பட்டனை மட்டும் அமுக்கி நீங்க போடுறீங்கன்னா ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு. வேட்டு வச்சே ஆகணுமா? ஏன்னா மோடிக்கு தமிழ்நாட்டு மக்கள் மேல அக்கறையே கிடையாது. ஒரு சின்ன புள்ளையாவது பிடுங்கி போட்டிருக்காரு தமிழ்நாட்டு மக்களுக்கு? ஏதாவது செஞ்சிருக்காராமா? எதுவுமே செய்யாம போன முறை போன முறை நம்முடைய கூட்டணி வேட்பாளர் அண்ணன் நடராஜன் அவர்களை கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சீங்க கோவை மக்கள். ஆனா சட்டமன்றத்தில் கவுத்துட்டீங்க, ஏமாத்திட்டீங்க. ஆனா உள்ளாட்சி தேர்தலில் மீண்டும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நம்ம தான் வெற்றி பெற்றோம். இப்போ அந்த வெற்றி தொடரணும். எல்லா பத்திரிகை news ரிப்போர்ட்டு சர்வே எல்லாத்துலேயும் வந்துருச்சு. நாற்பதுக்கு நாற்பது திமுக ஜெயிக்க போகுது, கோவையிலும் திமுக ஜெயிக்க போகுது உறுதின்னு மு- முடிவாயிடுச்சுமா. நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். போன முறை ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சோம். இந்த முறை கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு அப்புறம் நம்ம வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னம், கலைஞர் கண்ட சின்னம், பேரறிஞர் அண்ணா கண்ட சின்னம், உங்களுடைய சின்னம் உதயசூரியன் சின்னத்துல போட்டிடுறோம். அதனால எனக்கு குறைஞ்சது மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்கள் ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? எந்த சின்னம்? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? எல்லாரும் கையை தூக்கி காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல ஏப்ரல் பத்தொன்பது வர்ற வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு என்னமா, செவ்வாய்க்கிழமையா புதன்கிழமை? எனக்கு கிழமையும் தெரியல, நாளும் தெரியல, ஒண்ணும் தெரியல. நீங்க அனைவரும் சென்று வாக்களிச்சு அண்ணன் கணபதி ராஜ்குமார் நிச்சயம் நிச்சயம் உங்களுக்காக உ- உழைப்பார். நல்ல வேட்பாளரை தலைவர் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறார். உங்ககிட்ட இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேரம் தான் நேரம் இருக்கு. இந்த ஏழு மணி நேரம் இந்த பிரச்சனை, இந்த பிரச்சாரத்தை, இந்த எழுச்சியை, இந்த உச்சி வெயிலையும் பொருட்படுத்தாம இவர் உற்சாகமா வரவேற்பு கொடுத்துருக்கீங்கல்ல, ஏன்னா இந்த உச்சி வெயிலை விட கொடுமையானது உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு. அந்த பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் ஏப்ரல் பத்தொன்பது. செஞ்சிருவீங்களா? இந்த பகுதிக்கு பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்கு செஞ்சிருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் ஞாபகப்படுத்த விரும்புகிறோமா. பல்லடம் வடுகபாளையத்துல நடைபயிற்சி மேற்கொள்ளவும் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தவும் ரூபாய் மூணு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம் மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குடிமை பொருள் கழகத்திற்கு பன்னிரண்டு கிடங்குகள் மற்றும் அலுவலகங்கள் கட்டப்பட்டுள்ளன. பல்லடம் நகராட்சி சந்தையில புதிதாக நாற்பத்தி எட்டு கடைகள் ஒரு கோடியே அறுபத்தி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ளது. ஆதி திராவிட குக்கிராமங்கள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் எழுபத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. சின்னையா கார்டன் பூங்காவில் அரசு மருத்துவமனை நோயாளிகளுடன் வருவோர் தங்குவதற்கு விடுதிகள் தங்கப்பட்டுள்ள கட்டப்பட்டுள்ளன. இதெல்லாம் நம்முடைய பல்லடத்திற்கு செஞ்சிருக்கக்கூடிய பணிகள். ஆட்சியில் இருந்தும் இங்க நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இல்லைனாலும் செஞ்சிருக்கக்கூடிய பணிகள். இப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குறுதிகளை தலைவர் கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும், டாக்டர் கலைஞர் அவர்கள் எப்பொழுதுமே சொல்லுவார். சரிப்பா, இங்கே யாரும் இங்க வெயில் வெயில் அதிகமா இருக்குமா? வெயில் அதிகமா இருக்கு. ம் மைக்கு மைக்கு வேணுமா? பார்த்துப்பா, சுடுது. அதை பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. ம் சரிப்பா, நன்றி. உங்க பேர் என்ன? ஆ உங்க பேர் என்ன? சீமை ஹேம ஹேமவர்ஷினியா? எத்தனை படிக்கிறீங்க? நன்றி நன்றி நன்றி, பிரச்சாரத்துக்கு நன்றி. இப்படி குழந்தைங்க முதல் வயதானவங்க வரைக்கும் அனைவர் மனசுலையும் இடம் பிடிச்சவர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள். அவரை நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மிகப்பெரிய வாக்குறுதி விட்டுட்டா பாருங்க. அதாவது இங்க தாய்மார்கள் இத்தனை பேர் வந்திருக்கீங்க, தாய்மார்கள் வந்திருக்கீங்க. நீங்க சொல்லுங்கம்மா, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோமா? நானூறு ரூபா இருந்துச்சா? அப்ப மோடி என்ன சொன்னார்? ஆட்சிக்கு வந்தோடனே கேஸ் சிலிண்டர் விலை கம்மி பண்ணுவேன்னு சொன்னாரு. இப்ப கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோமா? ஆயிரத்தி இரநூறு. ஏத்துனது யாருமா? நம்ம தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்காருமா, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க போவது உறுதி, பாஜக வீட்டுக்கு அனுப்ப போவது உறுதி, மோடியை பார்சல் பண்ணி வீட்டுக்கு அனுப்ப போவது உறுதி. கண்டிப்பா இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா நம்ம தலைவர் சொல்லியிருக்காரு, வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு, ஒரு கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கார்.
நம்பிக்கை செய்வார், நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி பெட்ரோல் லிட்டர் எழுபத்தஞ்சு ரூபா, ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். மோடி சொன்ன வாக்குறுதி இது. எழுபத்தஞ்சு ரூபாய் இருந்தது, அவர் வரும்போது அறுபது ரூபா இருந்ததுமா பத்து வருஷம் முன்னாடி. மாசம் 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 ஏத்துனா பரவாயில்லம்மா, தினமும் ஏத்துறாங்க. ஏத்தி இன்னைக்கு நூத்தி இருபது ரூபா இருக்கு பெட்ரோல். ஆனா தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு. அதே மாதிரி ஒரு லிட்டர் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. செய்வார் நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி இந்த தொகுதிக்கு பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்கு மட்டும் வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறார். ரூபாய் நாலு கோடி மதிப்பீட்டில் பல்லடம் அரசு மருத்துவமனையில விபத்து மற்றும் எலும்பு முறிவு உட்பிரிவு சிறப்பு மருத்துவமனை அமைக்கப்படும். பல்லடம் சுற்றுப்பகுதியில பட்டுநூல் உற்பத்தி தொழில் மையம் விரைவில் அமைக்கப்படும். கோவை பல்லடம் சாலைகளை இணைக்கும் சாலைக்கு நா மகாலிங்கம் அவருடைய பெயர் சூட்டப்படும். அவிநாசி திருப்பூர் சாலைகள் மற்றும் கந்தையாற்றின் குறுக்கே பாலம் மேம்படுத்தும் பணிகள் விரைவில் முடித்து தரப்படும். இதெல்லாம் தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள். செய்வார் நம்பிக்கை இருக்கா? ஏன் உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு? ஏன்னா நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாக்குறுதிகள் கொடுத்து மக்களுடைய அன்பை பெற்று மக்கள் ஆதரவை பெற்று வாங்கிய முதலமைச்சர் அவர்கள். யார் காலையா போய் விழுந்தாரா? எங்கேயா தவழ்ந்து போனாரா? யார் காலையும் பிடிக்காம மக்களுடைய மனதில் இடம் பிடிச்சு மக்களுடைய அன்பை பெற்று வாக்கை பெற்று முதலமைச்சரானவர் நம்முடைய தலைவர் அவர்கள். அதனால நிச்சயம் கண்டிப்பா சொல்வதை செய்வார். அதற்கு சில உதாரணங்களை மட்டும் சொல்றேம்மா. சென்ற தேர்தல் வாக்குறுதி பொழுது தேர்தல் வாக்குறுதி சொன்னாருமா, முதல் கையெழுத்து போட்டார். முதலமைச்சர் நாற்காலில் உட்கார்ந்து முதல் கையெழுத்து என்ன போட்டாரு? பெட்ரோல் விலையை மூன்று ரூபா கம்மி பண்ணாரு. பண்ணாரா இல்லையா? தேர்தல் வாக்குறுதியில் சொன்னது முதல் கையெழுத்து பெட்ரோல் விலையை மூன்று ரூபா கம்மி பண்ணார். அதே மாதிரி ஆவின் பால் லிட்டருக்கு மூன்று ரூபா கம்மி பண்றேன்னு சொன்னார். பண்ணாரா இல்லையா? மகளிர் இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, உங்களுக்கான திட்டம் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டத்தை அறிமுகப்படுத்துறேன்னு சொன்னாருமா. செஞ்சாரா இல்லையாரம்மா? பிங்க் பஸ்ஸா? இப்ப எங்க பார்த்தாலும் பிங்க் பஸ் தான். நீங்க தான் பஸ் ஓனர்ஸ், எங்க வேணா ஏறிக்கலாம், எங்க வேணா இறங்கிக்கலாம். கரெக்டா? ஆ, அதாவது இப்ப யாரும் பிங்க் பஸ்ன்னு கூப்பிடுறது இல்ல, தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ்ன்னு கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு மகளிர் கிட்ட இந்த திட்டம் போய் சேர்ந்திருக்கு. ஒவ்வொரு மகளிரும் மாசம் மாசம் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரூபாய் சேமிக்கிறீங்கம்மா இந்த திட்டத்தின் மூலமா. இப்போ இந்த திட்டத்தை நம்ம சொல்றோம்ல திராவிட மாடல் அரசுன்னு, இந்த திட்டத்தை ஏன் திராவிட மாடல் அரசு திட்டம் சொல்றோம்னா, இந்த திட்டத்தை இப்ப பக்கத்துல கர்நாடகா மாநிலத்துல அமல்படுத்தி இருக்கிறாங்க. மகளிர் கட்டணமில்லா பேருந்து திட்டம் இருக்குல்ல, நம்ம தான் முத முதல் அறிமுகப்படுத்தினோம். இப்ப நம்மளை பார்த்து இது மிகப்பெரிய வெற்றி திட்டம், மகளிர் கிட்ட மிகப்பெரிய வரவேற்பு இருக்குன்னு பக்கத்துல கர்நாடகா மாநிலத்தில் அமல்படுத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரிமா திருப்பூர் மாவட்டத்துல மட்டும், தமிழ்நாடு மட்டும் மொத்தத்துல எத்தனை பயனாளிகள் தெரியுமா? எத்தனை பயணத்தை நம்ம மேற்கொண்டிருக்கீங்க? நம்புவீங்களா?
நானூத்தி அறுபத்தஞ்சு கோடி முறை பயணம் பண்ணிருக்கீங்க. எவ்வளவு? நானூத்தி அறுபத்தஞ்சு கோடி முறை பயன்படுத்திருக்கீங்க. அதுதான் உங்களுடைய வெற்றி, அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி, அதுதான் திராவிட மாடல் அரசுடைய வெற்றி. அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வர்றது பெரிய விஷயம் இல்லைம்மா, அதை மக்கள் எவ்வளவு பயன்படுத்துறாங்கிறதா அந்த திட்டத்துடைய வெற்றி. இப்போ இந்த கோவை திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் பதினாலு கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கீங்க. அதே மாதிரி புதுமை பெண் ஒரு திட்டம், பெண்கள் படிக்கணும், பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு வரணும், பெண்கள் காலேஜ் படிக்கணும்னு தலைவர் அவர்கள் அரசு பள்ளியில படிச்சு காலேஜ் படிக்க போனா அவங்களுக்கு மாசம் மாசம் கல்வி ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்குறார். ஒவ்வொரு வருஷமும் மூன்று லட்சம் மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறாங்க. இப்போ தலைவர் அவர்கள் மாணவர்களுக்கும் அந்த திட்டத்தை விரிவுபடுத்தியிருக்கிறார். தமிழ் புதல்வன் திட்டம், அரசு பள்ளியில படிச்சு காலேஜுக்கு போனா மாசம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்குறாரு தலைவர் அவர்கள். அதே போல் இன்னொரு திட்டம், இது தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதன் முறையா தமிழ்நாட்டில் அமல்படுத்துற திட்டம். இந்தியாவிலே தமிழ்நாடு தான் முதல் மாநிலம், நம்முடைய முதலமைச்சர் தான் முதல் முதலமைச்சர் இந்த திட்டத்தை அமல்படுத்தினார். அந்த திட்டத்தோட பெயரு உங்களுக்கே தெரியும், உங்களுக்கே தெரியுமா? காலையில சீக்கிரம் எந்திரிச்சு வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்காம அனுப்பிச்சிருவீங்க. அவன் ப- பசியோட போயிருப்பான். என்னென்ன சொல்லுவீங்க? சரி மதிய உணவு திட்டத்துல சாப்பிட்டுப்பான் பார்த்துப்பான்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா போற குழந்தைங்க நீங்க என்ன நினைச்சிட்டு இருப்பீங்க? பசியோட போனானே சாப்பிட்டானா, பசி மயக்கத்தை இருப்பானே, படிச்சானான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதை போக்குறதுக்காக நம்முடைய தலைவர் கொண்டு வந்த திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். நீங்க இப்ப குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு காலையில் அனுப்பிச்சா போதும், அவனுக்கு தரமான உணவு கொடுத்து தரமான கல்வியும் கொடுக்கிறது தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு. இந்த திட்டத்தின் மூலமா ஒவ்வொரு நாளும் முப்பத்தி ஓராயிரம் அரசு பள்ளிகள்ல பதினெட்டு லட்சம் குழந்தைங்க தினமும் பயன்பெறாங்கம்மா முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலமா. இப்போ இந்த திருப்பூர் மாவட்டத்துல எண்பதாயிரம் மாணவர்கள் தினமும் காலை முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலமா பயன்பெறாங்க. இப்போ மாணவர் பெற்றோர்கள் வாழ்த்துறாங்க, என் குழந்தையை பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, நல்ல கல்வியை கொடுத்து தரமான உணவு கொடுக்கறதுக்கு முதலமைச்சர் இருக்கிறான்னு வாழ்த்துறாங்க. இப்போ கடைசியா நீங்க மகளிர் இத்தனை பேர் வந்திருக்கீங்க, ஏன் வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், ஏதோ கேட்க போறீங்கன்னு தெரியும் எனக்கு. அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், கரெக்டா? இன்னைக்கு தேதி பதினேழு வந்துருச்சா? வந்தவங்க எல்லாம் கை தூக்குங்க. உனக்கெல்லாம் எப்படி வந்துச்சு மகளிர் உரிமை திட்டம்? மகளிர் உரிமை திட்டம் உனக்கெல்லாம் வராது. அம்மா, சென்ற சட்டமன்ற தேர்தலில் தலைவர் அறிவிச்சாரு, தகுதியுள்ள இல்லத்தரசிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்தாருமா. கடும் நிதி நெருக்கடி, ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசுக்கு காசு கொடுக்கறதே இல்லை. ஆம்புலன்ஸா?
ஒன்றிய அரசு தமிழ்நாடுக்கு பணம் கொடுக்கறதே இல்லைம்மா. உங்களுக்கு தெரியும், டிசம்பர் மாதம் டிசம்பர் மாதம் சென்னையில் மிகப்பெரிய புயல் அடிச்சது, மிக்ஜாம் புயல். நாலு நாட்கள் சென்னையே, சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் நாலு மாவட்டங்கள் தண்ணியில் மூழ்கிடுச்சு. ஆனால் தலைவர் அவர்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் இழப்பீடு தொகையாக ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. அதே மாதிரி தூத்துக்குடி, உங்களுக்கு தெரியும், தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் பத்து நாள் மழை பெய்ஞ்சது, ரெண்டு மாவட்டம் மூழ்கிடுச்சு. தலைவர் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் இழப்பீடு. தலைவர் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இழப்பீடு தொகை கொடுத்தாரு. ஆனா ஒன்றிய அரசு கிட்ட நிதி கேட்கிறோம், எங்களுடைய வரி பணத்தை கொடுங்க, மக்களுக்கு பேரிடர் நிதி கொடுக்கணும்னு. இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒத்த பைசா கூட கொடுக்கலமா, ஒரு ரூபா கூட கொடுக்கல. ஆனா தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டு வரி பணத்திலிருந்து நிதி கொடுத்துட்டு இருக்காரு. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமா மொத்தம் விண்ணப்பிச்சவங்க எவ்வளவு பேர் தெரியுமா? ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிர் விண்ணப்பிச்சாங்க. அதுல வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு இப்போ மாசம் மாசம் பதினஞ்சாம் தேதி ஆனா டான் டான்னு ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் போயிட்டு இருக்கு. இந்த திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் ஐந்து லட்சம் மகளிருக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் பணம் போயிட்டு இருக்கு. இந்த திட்டம்லாம் தொடரணும்னா, நான் இப்ப இவ்வளவு நேரம் சொன்னதெல்லாம் நம்ம திட்டங்கள், நம்முடைய சாதனைகள், நம்ம வந்தா என்னென்ன பண்ணுவோம் அதெல்லாம் சொன்னேன். இப்போ ஒன்னே ஒன்று கேட்கிறேன். பத்து வருஷம் ஒரு மனுஷன் இந்தியா ஆண்டுட்டு இருக்காரு, தெரியும்ல? யார் அவர் பேர் என்ன? இனிமே நான் உங்ககிட்ட விரும்பி கேட்டுக்கொள்வதெல்லாம் கேட்டுக்கொள்வதெல்லாம் அவர் பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. அவருக்கு ஒரு பேர் வச்சிருக்கேன், செல்லமான ஒரு பேர் வச்சிருக்கோம். ஆ, இனிமே அப்படிதான் கூப்பிடணும். எவ்வளோமா அது? எவ்வளவு? இனிமே பிரதமர் மோடி இருக்காருல்ல, நாலாம் தேதி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வந்து அவர் வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம். இனிமே அவரை இந்த பேர் சொல்லி தான் கூப்பிடணும். எவ்வளோ? ம், இதுக்கு ஒரு காரணம் இருக்குமா, நான் சொல்லிடுறேன். இதுவே செல்லா காசு தான். இதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அந்த காரணத்தையும் நான் சொல்லிடுறேன். நாம தமிழ்நாட்டில இருந்து ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா? ஜிஎஸ்டி வரிங்கிறதே ஒரு வழிப்பறி. தலைவர் வந்து ரெண்டு நாள் முன்னாடி சொன்னாரு, ஜிஎஸ்டிங்கிறது வரி கிடையாது, அது வந்து ஒரு வழிப்பறி கொள்ளை. ஜிஎஸ்டியை கொண்டு வந்து இந்த திருப்பூர் மாவட்டம், கோவை மாவட்டம், இங்க இருக்கக்கூடிய அனைத்து வணிகர்கள்லையும் சாவடிச்சது இந்த ஜிஎஸ்டி வரி தான். பல பேர் தொழிலை இழந்து நிற்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் ஜிஎஸ்டி வரி தான். நாம தமிழ்நாட்டிலேருந்து goods and service tax G S T வரி கட்டுறோமா? ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா ஒன்றிய அரசு கட்டுறோம். நமக்கு திருப்பி ஒன்றிய அரசு ஒரு ரூபா திருப்பி தரணும். ஆனா எவ்வளவு தெரியுமா தராங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு? நமக்கு வெறும் இருபத்தொன்பது பைசா. நாம கட்டுறது ஒரு ரூபா வரியா கட்டுறது. ஆனா ஒன்றிய அரசு நமக்கு திருப்பி தர்றது எவ்வளவு? ஆ, உத்தரப்பிரதேச மாநிலம் தெரியுமா? அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் பெயர் திரு யோகி ஆதித்யநாத். பாஜக ஆளுகின்ற மாநிலம். அந்த மாநில மக்களும் ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபா வரி கட்டுறாங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு ரூபா கொடுத்தா ஒன்றிய அரசு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராங்க? மூணு ரூபா. உத்தரப்பிரதேச மக்களுக்கு ஒரு ரூபா கொடுத்தா மூணு மடங்கு அதிகமா மூணு ரூபா. நமக்கு எவ்வளோ?
பீகார் மாநிலம் தெரியுமா? பீகார் மாநிலம் பாஜக ஆளுகின்ற மாநிலம். முதலமைச்சர் பேரு திரு நிதிஷ்குமார். பீகார் மாநில மக்களும் ஒன்றிய அரசுக்கு ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. திருப்பி பீகார் மாநில மக்களுக்கு ஒன்றிய அரசு எவ்வளவு தெரியுமா தராங்க? ஏழு ரூபா. பீகார் மாநில மக்களுக்கு ஒரு ரூபா கொடுத்தா, உத்தரப்பிரதேச மாநில மக்களுக்கு ஒரு ரூபா கொடுத்தா, நமக்கு நம்ம கேட்கணுமா வேணாமாமா? எவன் அப்பா வீட்டு காசை எடுத்து எவன் அப்பா வீட்டுக்கு யார் கொடுக்கறதுன்னு கேட்கணுமா வேணாமா? பீகார் மாநில மக்களுக்கும் உத்தரப்பிரதேச மாநில மக்களுக்கும் தூக்கி தூக்கி கொடுக்குறீங்களா கேட்காமையே? யார் யாரோட வரிப்பணம்? தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணம். ஒன்றிய பிரதமர் இருபத்தி ஒன்பது பைசாக்கு தமிழ்நாட்டு மக்களை பிடிக்கவே பிடிக்காது. அதனாலதான் தொடர்ந்து பழி வாங்கிட்டு இருக்காரு. இப்படி நிதி உரிமையை கேட்கல தம்பி, இந்த மைக் கேட்கல. இப்ப கேக்குதா? கேக்குதா? கேட்கலையா? ஹலோ, இந்த மைக் கேட்கலையா? கேக்குதாமா? இந்த மைக் வேலை செய்யல.
பசி இல்லாமல் படிக்க
கேக்குதா?
முதலமைச்சர்.
வண்டி மைக் வேலை செய்யலப்பா, இது வேலை செய்யல. நார்மல் மைக் இருக்கா? இப்போ இப்போ கேக்குதாமா? ஆ, இந்த ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி பற்றி இன்னொரு விஷயம் சொல்கிறேம்மா. சமீபத்தில் திருப்பூரில் நடந்த ஒரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு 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 சின்ன பொண்ணு திருப்பூரில், நாங்கள் எதுக்கு ஜிஎஸ்டி கட்டணும், அதுவும் சானிட்டரி நாப்கினுக்கு, பெண்கள் உபயோகப்படுத்துகிற சானிட்டரி நாப்கினுக்கு எதுக்கு ஜிஎஸ்டி வரும்னு கேட்கணும். ஒரு பிஜேபி ஆள்கிட்ட கேட்டதுக்கு பதில் சொல்ல வக்கில்லாத பாஜக அந்த பொண்ணை அந்த அந்த பொண்ணோட கடைக்கே போய் அந்த பொண்ணு மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. கேள்விப்பட்டீங்களா? இப்படிப்பட்ட ஒரு பொதுமக்கள் கூட குறைய போய் சொல்ல முடியாத ஒரு ஒன்றிய அரசு நடந்துகிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் பதில் சொல்லணும்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்களோட கைகளில் தான் இருக்கு. அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்கள் நீங்க ஜெயிக்க வைக்கணும், செய்வீங்களா? அதே மாதிரிமா திரு மோடி அவர்கள் தமிழ்நாட்டு பக்கம் எதுக்காவது எட்டி பார்த்துருக்காரா? கோவிட் வரும்போது வந்து பார்த்தாராமா? கிட்டத்தட்ட ஆறு மாசம் நம்மளெல்லாம் சிறையில் வச்சார், ஞாபகம் இருக்கா? யாருக்கும் எந்த வேலையும் கிடையாது, யார் வீட்டை விட்டு வெளில வரக்கூடாதுன்ட்டார், எந்த வேலையும் பார்க்கக்கூடாதுன்ட்டாரு. ஒரு இழப்பீடு தொகையாவது கொடுத்தாரா? ஆனா நம்முடைய முதலமைச்சர் என்ன பண்ணாரு? ஆனா இருபத்தொன்பது பைசா ஒண்ணு பண்ணாரு. என்ன தெரியுமா பண்ணாரு? எல்லா கையில விளக்கு பிடிச்சிக்கோங்க, எல்லா கையில பெல் அடிங்க, கோவிட் ஓடி போயிருன்னு சொன்னாரா இல்லையாமா? இப்ப உண்மையை சொல்லுங்க, எத்தனை பேர் பண்ணீங்க? யாருமே பண்ணலையா? நிஜமா?
மோடி மேல சத்தியமா? அப்ப தெரியுது எல்லாமே பொய் சத்தியம் தான். ஆனா நம்முடைய தலைவர் என்ன பண்ணாரு? கோவிட் ஊசி மருத்துவ விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு அவரே ஊசி போட்டுக்கிட்டு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு வந்து கோவிட் வார்டுக்குள்ள போய் பிபி கிட்ட போட்டுக்கிட்டு அங்க தரமான மருத்துவம் பார்க்கப்படுதான்னு ஆய்வு செஞ்ச இந்தியாவிலே ஒரே தைரியமான முதலமைச்சர் நம்முடைய தலைவர். மோடி ஏதாவது பண்ணாரா? மிக்ஜாம் புயல் வந்ததே வந்து எட்டி பார்த்தாரா? மா, கல்வி உரிமைமா. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்தியா முழுக்க நீட் தேர்வு கொண்டு வந்தாங்கம்மா. கல்வி உரிமை முதல்ல மாநில மாநில பட்டியலில் இருந்தது. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்முடைய அடிமை அதிமுகவினர் அதை பிஜேபி கிட்ட அடகு வச்சு நீட் தேர்வை கொண்டு வந்தாங்கம்மா. மருத்துவர் ஆகணும்னா நீட் தேர்வு எழுதணும்னு ரெண்டாயிரத்தி பத்துல கொண்டு வந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள வந்துச்சா? ஏன்னா அப்ப முதலமைச்சர் கலைஞர் தமிழ்நாட்டுக்கு நீட் தேவையில்லை, பொது தேர்வு போதும், எங்களுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தேவையில்லைன்னு போராடி வெற்றி பெற்றவர் கலைஞர். ஆனா இந்த அம்மா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு வரல. ஆனா அந்த அம்மா இறந்த பிறகு இந்த அடிமை கூட்டம் நீட் தேர்வு நுழைச்சு இப்போ வரைக்கும் அனிதால ஆரம்பிச்சு சென்னை ஜெகதீசன் வரைக்கும் இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்துருக்காங்கம்மா. தற்கொலை இருபத்தி ரெண்டு குழந்தைங்க. ஜெகதீசன் இறந்து ஜெகதீசனோட அப்பா அடுத்த நாள் அவரு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. ஒரு குடும்பத்தையே நீட் தேர்வுக்கு இழந்திருக்கிறோம். இந்த ஏழு வருஷத்துல இருபத்தி ரெண்டு குழந்தைங்க நீட் தேர்வுக்கு தற்கொலை பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட நீட் தேர்வு நமக்கு தேவையா? இதை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா ஒன்றிய பாஜக அரசு கண்டுக்கவே இல்லை. இத அவங்களுக்கு நம்ம சங்கு ஊதணுமா? நம்முடைய கல்வி உரிமை, நிதி உரிமை, மொழி உரிமை எல்லாத்தையும் காப்பாற்றணும்னா நம்மகிட்ட இருக்கிற ஒரே வழி பத்தொன்பதாம் தேதி உதயசூரியனுக்கு வாக்களிச்சு நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய பிரதமர் தமிழ்நாட்டு மக்களுக்கு யோசிச்சு பாருங்கம்மா, வெறும் இருபத்தொன்பது பைசா தான் கொடுக்குறாரு மோடி. அந்த இருபத்தொன்பது பைசா வச்சுக்கிட்டு தலைவர் அவர்கள் இவ்வளவு திட்டங்களையும் இவ்வளவு தேர்தல் வாக்குறுதியும் செய்யறாரு. நமக்கு நல்ல ஒரு பிரதமர், நல்ல ஒரு பிரதமர், தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை மதிக்கக்கூடிய ஒரு பிரதமர் வந்தார்னா நம்முடைய முதலமைச்சர் கண்டிப்பா இன்னும் பல நல்ல திட்டங்களை கொண்டு வருவாரா மாட்டாரா? அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? திரு மோடி அவர்கள் தொடர்ந்து பேசிட்டு வராருமா, திமுக காரங்களாம் தூக்கம் போயிடுச்சு, முதலமைச்சர் தூங்க மாட்டேங்கிறார், திமுக தலைவர் தூங்க மாட்டேங்கிறாரு. ஆமா, நாங்க தூங்க மாட்டோம். நாங்க நாலாம் தேதி உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சு உங்களை நிம்மதியா தூங்குற வைக்கிற வரைக்கும் பிஜேபிய ஒன்றிய பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கிற வரைக்கும் ஒரு திமுக காரன் கூட தூங்க மாட்டான். நீங்க இன்னும் ஏழு மணி நேரம் ஆறு மணி நேரம் தான் இருக்கு. இந்த ஆறு மணி நேரம் நீங்க ஏற்கனவே பிரச்சாரத்தை முடிச்சிருப்பீங்க. நீங்க அத்தனை பேரும் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு ஆனா கணபதி ராஜ்குமார் அவர்களை வெற்றி பெற வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
இந்த அடுத்த ஆறு மணி நேரம் மிக முக்கியம். இந்த பிரச்சாரத்தை நீங்க செஞ்சு ஒன்பதாம் தேதி பத்தொன்பதாம் தேதி வாக்கு வாக்காளர்களை வீட்டிலேருந்து வெளில கூட்டிட்டு வந்து பாக முகவர்கள் இருப்பீங்க, உங்களுக்கு பொறுப்பு இருக்கும். இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு, இவங்கெல்லாம் கூட்டிட்டு வந்து வாக்களிச்சு நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை முடிஞ்சு கணபதி ராஜ்குமார் அவர்கள் மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றார்னு சொல்ற வரைக்கும் நம்முடைய பணிகள் தொடரணும். பண்ணுவீங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அடிமைகளை விரட்டி தமிழ்நாட்டுக்கு நம்முடைய முதலமைச்சர் ஒரு புதிய விடியல் ஆட்சியை கொடுத்தார். இப்போ நமக்கு இன்னொரு வாய்ப்பு. இந்த அடிமைகளுடைய எஜமானர்கள், ஓனர்ஸ், ஏஜென்ட் இருபத்தி ஒன்பது காசையை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய தேர்தல் வர்ற நாடாளுமன்ற தேர்தல் செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு ஒரு நல்ல முக்கியமான மகிழ்ச்சியான செய்தி, பாஜகவுடைய பல்லடம் வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா அவர்களுடைய தலைமையில பாஜகவிலிருந்து விலகி நம்முடைய கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்துல கிட்டத்தட்ட இருநூறு பேர் இங்கே இணைய இருக்கின்றாங்க.
நாளைய தலைமுறை காக்க இந்தியா.
அவங்க அத்தனை பேரையும் வருக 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 என வரவேற்கிறேன். அங்கேயா என்ன பண்றது? அனைவரையும் கழகத்தின் சார்பாக, இளைஞரணியின் சார்பாக உங்க அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன். என்னம்மா எந்த பணமா? அம்மா இப்பதானம்மா சொன்ன கொடுத்துருவாங்கன்னு. ஒரு கோடி அறுபது லட்சம் பேர்ல ஒரு கோடி பதினெட்டு கொடுத்தாச்சுமா. வந்துருமா வந்துருமா. அம்மா நான் பேசுறது கேட்கவே இல்லையா? கேட்டீங்கல்ல? ஆ கொடுப்பாரு நம்பிக்கை இருக்கா? தலைவர் கொடுப்பாரு நம்பிக்கை இருக்கா? அப்புறம் என்னம்மா கொடுப்பாருமா, கண்டிப்பா கொடுப்பாரு. உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன். உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்போடு சொல்லணும்னா முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். முத்தமிழர் கலைஞருடைய பிறந்த நாள் பரிசாக ஜூன் மூணாம் தேதி கலைஞருடைய பிறந்த நாள், நூத்தி ஓராவது பிறந்த நாள், நூற்றாண்டு கண்ட ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர். அவருடைய பிறந்த நாள் பரிசாக தமிழ்நாடு புதுச்சேரி நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சு தலைவருடைய காலடியில் வைப்போம். அதுல இந்த கோவை பாராளுமன்ற தொகுதி முதல் இடத்துல இருக்கணும். பத்து வருஷத்துக்கு அப்புறம் உதயசூரியன் கோவையில ஜெயிச்சதுன்ற வரலாற்றை நீங்க உருவாக்கி காட்டணும். செய்வீங்களா? உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி. ஆதரிப்பீர் உதயசூரியன். நன்றி.